அனைவருக்கும் இனிய வணக்கம். ஔவையார் இயற்றிய ஆத்திச்சூடியில் கடிவது மற, கடிவது சினந்து பேசுவது, மற மறந்துவிடு. அதாவது கோபத்தில் எவர் மனதையும் புண்படுத்தும் விதத்தில் பேசாதே. கதைக்கு செல்வோமா? புவனா சமையலறையில் நிற்கும்போது தன் பிள்ளைகளை பார்க்கிறாள். அவளுக்கு 2 பிள்ளைகள். அவளுடைய பையன் தருண் அவனுடைய நண்பன் வந்தான் என்று அவனோடு பேசிக்கொண்டு இருந்தான். அவளுடைய பெண் யாழினி பால்கனியில் போய் ஏதோ எடுக்கும்போது திடீரென்று ஆன ஒரு சத்தம். போய் பார்த்தால் சைக்கிள் விழுந்து கிடக்கு. அது மட்டுமல்ல, தொட்டிகளில் விதை போட்டு நிறைய செடிகள் வைத்திருந்தாள் போனா. அதில் 3 தக்காளி செடி வைத்திருந்தாள். அதுல 2 தக்காளி செடி பெருசா வளர்ந்து இருந்தது. அது எல்லாமே பூவிட்டு காய் காய்க்கும் நேரம். யாழினி ஏதோ எடுக்கும்போது சைக்கிள் அந்த தக்காளி செடி மேல விழுந்துடுச்சு. 3 செடியும் ரெண்டா உடஞ்சிடுச்சு. அந்த நிமிஷம் போனாவால தாங்கவே முடியல. கோபம் வந்துடுச்சு. கோபத்தை போனாவால கண்ட்ரோல் பண்ண முடியல. புவனா திட்ட ஆரம்பிச்சா. மனசை மிகவும் வேதனைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை கொண்டு திட்ட ஆரம்பிச்சா. உடனே அடிக்கவும் கை ஓங்கினா. பார்த்தா அது பால்கனி. அவங்க வீட்டை சுத்தி நிறைய வீடு இருக்கு, நிறைய பேர் பாக்குறாங்க. எல்லாத்தையும் அவ மறந்துட்டா. அந்த செகண்ட்ல செடி மட்டும்தான் அவ கண்ணுல தெரிஞ்சது. செடி உடைஞ்சிடுச்சே என்ற எண்ணம் தான் இருந்தது. ஆனா அப்போ சுத்தி பார்த்தா எல்லாரும் பாக்குறது தெரிஞ்சவுடன் வீட்டிற்குள்ளே வந்து விட்டாள் போனா. யாழினியை திட்டிக் கொண்டே மற்ற வேலைகளை செய்ய ஆரம்பித்தாள். கொஞ்ச நேரம் கழித்து போய் அந்த இடத்தை கிளீன் பண்ணி செடியெல்லாம் சரி பண்ணி வைத்தாள். மைண்ட் கொஞ்சம் மாறிய பிறகு யாழினியை பார்த்தாள். யாழினி ரூம்ல போய் அழுது கொண்டு இருந்தாள். தேம்பி தேம்பி அழுதாள். ஏன்னா இதுவரைக்கும் அவள் அம்மா ஒரு முறை கூட இப்படி அவளை திட்டினதே இல்லை. அதுவும் அடிக்கவே வந்துட்டாள்னா அதையே நினைச்சு நினைச்சு அழுது கொண்டு இருந்தாள். அப்புறம் புவனா கொஞ்சம் யோசிச்சா. சரி, சின்ன பொண்ணு தெரியாம ஏதோ எடுத்தாள், சைக்கிள் விழுந்துடுச்சு, உடஞ்சிடுச்சு செடி. அந்த நேரத்துல அவ்வளோ வேகமா கத்தி திட்டி இருக்க கூடாதுதான். அப்பொழுது போனா, சரிம்மா அழாதே, நீ இது மாதிரி செஞ்சிருக்க கூடாதுமா, அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு விதை போட்டு பார்த்து பார்த்து வளர்த்தேன், அதனாலதாம்மா எனக்கு கோபம் வந்தது, சாரிம்மா என்றாள்.
அப்போது யாழினி, அம்மா எனக்கு தெரியாதுமா இப்படி ஆகும்னு. அந்த சைக்கிள் பக்கத்துல ஒரு பொம்மை இருந்ததுமா, அதை எடுக்கலாம்னு போனம்மா, அதுக்குள்ள அந்த சைக்கிள் விழுந்துருச்சுமா, அது ஒரு ஆக்சிடென்ட்மா, தெரியாம நடந்துருச்சுமா. அப்பதான் போனா ரியலைஸ் பண்றா, ஒரு குழந்தை வேணும்னு அவ செய்யல, அந்த நேரத்துல கொஞ்சம் நிதானமா இருந்திருந்தோம் அப்படின்னா அவ மேல கோவப்பட்டிருக்க மாட்டோம், திட்டிருக்கவும் மாட்டோம். சோ இந்த மாதிரி நேரத்துலதான் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறா. அந்த சமயத்துல அவளுடைய கணவர் அருகில் வந்து, போனா செடியை ஆசையாக வளர்ப்பதாகவே இருக்கட்டும், ஆனா ஒரு செடியை வைக்க அல்லது அது விதைக்க நமக்கு அன்பு இருந்தால் தான் அதை செய்ய முடியும். அது போலதான் அன்பையும் ஆசையும் கொட்டி வளர்த்த நம் உயிரை விட மேலான நம்ம குழந்தைய ஒருபோதும் கோபமா திட்டக்கூடாதுமா, அறிவுரை தான் கூற வேண்டும். அப்படியே அந்த குழந்தை தவறு செய்தால் அந்த குழந்தையிடம் பேசாமல் இருக்கலாம், கொஞ்சாமல் இருக்கலாம். அந்த குழந்தைக்கு என்ன பலவீனமோ அதை யோசித்து இந்த மாதிரியான சிறிய சிறிய செயல்களை செய்துதான் குழந்தைகளை திருத்த வேண்டும். பெற்றோர்கள் எப்பொழுதும் புன்சிரிப்போட இருக்கணுமா. இப்ப இருக்கிற குழந்தைங்க மிகவும் ரொம்ப சென்சிட்டிவா இருக்காங்கம்மா. எனவே நாம் அன்பையும் பண்பையும் கொண்டுதான் நம்முடைய அரவணைப்பால தான்மா குழந்தைகளை மாற்ற முடியும். இனிமேல் கோபத்தை எல்லாம் மறந்துடணுமா, தினமும் புன்சிரிப்போட இருக்கணுமா என்று கூறினார். இனிமேல் கோபமாக பேசாமல் இனிமையாக பேசி இன்பமாக வாழ்வோமா? நன்றி.